வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுஜன பெரமுனவின் புதிய திட்டம். நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள். நாடளாவிய ரீதியில் உபதபால் நிலையங்கள் மூடப்படும் அபாயம். இலங்கை பாடசாலைகளிலும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். மூத்த சகோதரனால் பறிபோன ஆறு மாத குழந்தையின் உயிர். மாவை எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் சமாதானத்திற்கான கரங்களை பற்றியவர் மஹிந்த இரங்கல். இனி தொடர்பென விரிவான செய்திகள். பலாங்கொட நெல்லிவல அலகொல எல்ல கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஒரு இளம் விவசாயி ஒரு ஏக்கர் நெல்லுக்கு அரசாங்கம் வழங்கும் பத்தாயிரம் ரூபாய் உரமானியத்திற்கு பதிலாக ஆயிரத்து நானூற்று எண்பத்து ஆறு மட்டுமே பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் அந்த பணம் வங்கியில் வைப்பு செய்யப்பட்டதாகவும் தனக்கு ஒன்றரை ஏக்கர் நெல் வயல் இருப்பதாகவும் அதில் ஒரு ஏக்கர் நிலத்தில் சாகுபடி செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். இது தொடர்பாக ஜி டபிள்யூ வசந்த என்ற விவசாயி தெரிவிக்கையில், எனக்கு ஒன்றரை ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த வருடம் ஒரு ஏக்கர் நெல் சாகுபடி செய்துள்ளேன். எனவே அரசாங்கம் ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் இருபத்து ஐயாயிரம் உரமானியம் வழங்குவதாக அறிவித்தது. அதன்படி ஒரு ஏக்கருக்கு ரூபாய் பத்தாயிரம் எனக்கு கிடைக்கும். கடந்த மாதம் ஏழாம் திகதி எனது வங்கிக் கணக்கில் மிகச்சிறிய தொகையான ஆயிரத்து நானூற்று எண்பத்து ஆறு வரவு வைக்கப்பட்டது. பயிரிடப்பட்ட ஏக்கருக்கு இடுவதற்கு எனக்கு சுமார் அறுபது கிலோ சிறுமணி உரமும் யூரியா உரமும் தேவை. எனவே அரசாங்கம் கொடுக்கும் பணத்தில் சுமார் ஒன்பது கிலோ உரத்தை மட்டுமே வாங்க முடியும். கமநல சேவை நிலையத்திலிருந்து சுமார் பதிமூன்று கிலோ சிவப்பு தூள் உரத்தை பெற்றேன். உரம் இல்லாமல் என் வயலில் உள்ள நெல் வளர்ச்சி குறைந்து வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து துறையின் வாகன இலக்கு தகடு வழங்கும் பிரிவு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாரஹேன்பிட்டியில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்திற்கு விஜயம் செய்த நிலையிலேயே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், திணைக்களத்திற்கு வருகை தந்தபோது இலக்கத்தகடு வழங்கும் பிரிவை கண்காணித்தேன். கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பல வாடிக்கையாளர்கள் தங்கள் புதிய இலக்கு தகடுகளை பெறுவதற்கு நிறுவனத்திற்கு குவிந்திருப்பதை அவதானித்தேன். இந்த நிலையில் இலக்கத்தகடு அச்சிடப்பட்டு சம்பந்தப்பட்ட துறையால் பெறப்பட்ட பின்னர் சேவை பெறுபவர் அதை அறிந்து கொள்ளும் வகையில் வாடிக்கையாளரின் தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பப்படும் திட்டத்தை விரிவுபடுத்த விசேட நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கமைய பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேலும் திறம்பட செய்வதற்கு மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்படும். மேலும் தற்போது வாகன உமிழ்வு அறக்கட்டளை நிதியத்தின் பங்கு சிறப்பாக உள்ளது. இந்த நிதியத்தின் மூலம் எதிர்காலத்தில் முக்கிய நகரங்களில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சாலை அடையாள பலகைகளை விரைவில் நிர்மாணிப்பது மற்றும் அந்த பலகைகளுடன் தொடர்புடைய சாலையின் காற்று நிலை குறித்த தரவுகளை பெறக்கூடிய நவீன இயந்திரங்களை சேர்ப்பது தொடர்பான ஒரு முக்கியமான திட்டத்தை செயல்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்படும் என்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ள நாமலுடன் கிராமம் கிராமமாக நிகழ்ச்சி திட்டம் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கூறியுள்ளார். இது தொடர்பில் நேற்றைய ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர், நாமலுடன் கிராமம் கிராமமாக திட்டத்தின் முதல் நிகழ்ச்சி நொச்சியாகம பகுதியில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி அருகே மத வழிபாடுகளை நிகழ்த்திய பின்னர் இந்த திட்டம் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் தற்போதைய அரசியல் நிலைமை மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எதிர்கால திட்டங்கள் குறித்து மக்களுக்கு தெரிவிப்பதும் அரசாங்கத்தின் அடக்குமுறை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதுமாகும். நாமல் ராஜபக்ச இந்த நிகழ்ச்சியில் இணைய உள்ளார். மேலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள கிராமங்கள் உட்பட பதினான்காயிரம் கிராமங்களை உள்ளடக்கியதாக இந்த நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று முக்கிய ஆர்வலர்களை சந்திக்கவும் இதன்போது திட்டமிடப்பட்டுள்ளது என்றார். நாட்டில் பாதுகாப்பு பணிகளுக்காக போலீஸ் மற்றும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா மற்றும் ஒத்திகை நடவடிக்கைகளை முன்னிட்டு இவ்வாறு போலீஸ் அதிகாரிகள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சுதந்திர தின கொண்டாட்ட ஒத்திகைக்கு தயாராகும் வகையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதியில் நேற்று சிறப்பு போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் போக்குவரத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இடையூறு ஏற்படாத வகையில் ஒத்திகை மற்றும் நிகழ்வை எளிதாக்கும் வகையில் சிறப்பு போக்குவரத்து திட்டமும் நடைமுறையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வருட சுதந்திர தின நிகழ்வுகள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாக்கள் குறைக்கப்பட்ட செலவுகள், குறைவான விருந்தினர் மற்றும் செயற்பாடுகளுடன் நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டிருந்த விருந்தினரின் எண்ணிக்கை மூவாயிரத்திலிருந்து ஆயிரத்து அறுநூறாக குறைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவ அணிவகுப்பின் போது ஆயுதமேந்திய வாகனங்கள் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவின் ஒரு பகுதியாக நடத்தப்படாது என அறிவிக்கப்பட்டிருந்தது. முப்படைகள் மற்றும் போலீஸ் அணிவகுப்புகளில் இராணுவம் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும். நாடளாவிய ரீதியில் உபதபால் நிலையங்கள் மூடப்படும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பில் இலங்கை தபால் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் சங்கத்தின் தலைவர் சிந்திக பண்டார ஊடக சந்திப்பு ஒன்றினை நடத்தி கருத்து வெளியிட்டுள்ளார். சிந்திக பண்டார தொடர்ந்தும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தினால் போதிய வசதிகள் வழங்கப்படாமையினால் பல உப தபால் அலுவலகங்கள் மூடப்படும் கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளன. நகர்ப்புறங்களில் அமைந்துள்ள துணை தபால் நிலைய கட்டடங்களுக்கு மாத வாடகையாக ஆயிரத்து ஐநூறு ரூபாவும் கிராமப்புறங்களில் எழுநூற்று ஐம்பது ரூபாவும் அரசினால் வழங்கப்படுகிறது. ஆனால் அந்தளவு சொற்ப தொகைக்கு வாடகை கட்டடம் கண்டுபிடிக்க முடியாத நிலை உள்ளது. நீர் மின்சார கட்டணங்களை அதிகாரிகள் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளமையினால் இந்த நிலைமை மோசமடைந்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து நானூற்று பத்து உபதபால் நிலையங்கள் அமைந்துள்ளதாகவும் அவற்றில் மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்று தற்போது இயங்கி வருகின்றது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தபால் சேவையில் அதிகாரிகளின் பற்றாக்குறை காரணமாக உபதபால் நிலையங்கள் மூடப்படும் அபாயமும் அதிகரித்துள்ளது. முழு தபால் சேவையிலும் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டாக இருந்தாலும் தற்போது இருபத்தி ஓராயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு பேர் மட்டுமே தற்போதைக்கு பணியாற்றி கொண்டிருப்பதாகவும் சிந்திக்க பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் விரும்பிய நோக்கங்களை பாடசாலை அமைப்புக்கு எடுத்து செல்வதற்கான கல்வித்துறையின் பிரதிநிதிகளுக்கான பயிற்சி நிகழ்ச்சி திட்டம் கல்வி அமைச்சில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது அதில் பங்கேற்ற பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் நோக்கங்களை விளக்கி தனது கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சி சிங்களம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் இடம்பெற்றது. மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னோக்கி எடுத்து செல்ல தேவையான பயிற்சிகள் இதன் போது வழங்கப்பட்டன. இந்த பயிற்சியில் மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் குழுவும் பங்கேற்றனர். களுத்துறை பகுதியில் குழந்தை ஒன்று தனது மூத்த சகோதரனால் நசுக்கப்பட்டதில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆறு மாதங்களேயான குழந்தை ஒன்றை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். வெனிவெல் கெட்டிய பகுதியைச் சேர்ந்த வினுலை திஹாக்கியா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை தனது மூத்த சகோதரனுடன் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவரது உடலால் நசுக்கப்பட்டதன் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குழந்தை களுத்துறையில் உள்ள நாகொட குழந்தைகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குழந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் சமாதானத்திற்கான கரங்களை நாங்கள் நீட்டிய போது மாவை சேனாதிராஜா சமாதானத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கினார் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எமக்கு எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் பாராளுமன்றத்தில் சந்திக்கையில் இணக்கமாகவே செயற்படுவார். சமாதானத்திற்கான கரங்களை நாங்கள் நீட்டிய போது மாவை சேனாதிராஜா சமாதானத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கினார். காலஞ்சென்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவரது குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றுள்ளது.
பொதுஜன பெரமுனவின் புதிய திட்டம். நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள். நாடளாவிய ரீதியில் உபதபால் நிலையங்கள் மூடப்படும் அபாயம். இலங்கை பாடசாலைகளிலும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். மூத்த சகோதரனால் பறிபோன ஆறு மாத குழந்தையின் உயிர். மாவை எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் சமாதானத்திற்கான கரங்களை பற்றியவர் மஹிந்த இரங்கல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.